அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 21 தீவினை அச்சம் 202வது குறள். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தனக்கு இன்பம் தரும் என்று எண்ணி ஒருவன் செய்யும் தீய செயல்கள் பின் தீமையே தருவதால் அத்தகைய தீய செயல்கள் நெருப்பைக் காட்டிலும் கொடியன என்று அஞ்சி அவற்றை விலக்க வேண்டும். நெருப்பு எக்காலத்தில் எந்த இடத்தில் எந்த உடம்பில் படுமோ அந்த காலத்தில் அந்த இடத்தில் அந்த உடம்பில் மாத்திரமே சுடும். தீவினையோ மறுமை காலத்திலும் வேறோர் உலகத்திலும் மற்றொரு சரீரத்திலும் போய் உயிரை வருத்தும். ஆதலால் தீவினை தீயை விட கொடியது என்பது கருத்து. அகமாகிய உயிர் புறமாகிய உடல் இரண்டையும் வருத்தும். தீவினையை ஏன் செய்கிறாய்? அது உனக்கு நன்மை தரும் என்றுதானே செய்கிறாய். அது உனக்கு தொடர்ந்து இம்மையிலும் மறுமையிலும் என துன்பமே தரும் என்று விளக்கி கூறுகிறார். தீய செயலை செய்யாதே, அது செய்ய அஞ்சுவாயாக என தீவினை உன்னை சுடும் என்றும் விளக்கி கூறுகிறார். இக்குறளினாலும் தீவினைக்கு அஞ்ச வேண்டும் என்று கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.